கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு குளத்திலே வசிக்கும் தவளையும் அங்கே வந்து செல்லும் ரெண்டு அன்னப்பறவைகளும் நண்பர்களாயின. ஒரே குளத்திலே நாம் இருப்பதனால நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வோம் என்று அவைகள் நண்பர்களாக இருந்தன. குளத்திலே தண்ணீர் வற்றிக்கொண்டே வந்தது. கோடை காலத்திலே கடைசியாக கொஞ்சம் தண்ணீர் இருக்கும்போது அந்த பறவைகள் தவளையை பார்த்து, நாங்கள் இனி வரமாட்டோம், நாங்கள் வேறு குளத்துக்கு செல்லப் போகிறோம் என்றது. உடனே தவளை, என்னையும் அங்கே அழைத்துச் செல்லுங்கள் என்றது. எப்படி என்று அவைகள் கேட்டன. ஒரு குச்சியை எடுத்து வாருங்கள், நான் அதன் நடுவிலே வாயை வைத்து கவ்விக்கொள்கிறேன். ரெண்டு முனைகளையும் நீங்கள் உங்கள் மூக்கால் பிடித்துக்கொண்டு பறந்து என்னை அந்த குளத்துக்கு கொண்டு போய் விடுங்கள் என்று சொன்னது. அப்படியே பறவைகளும் சம்மதித்து ஒரு குச்சியை கொண்டு வந்து ரெண்டு முனைகளையும் பிடித்துக் கொண்டு பறக்கும்போது தவளை அதன் நடுவிலே குச்சியை கடித்தவாறு தொங்கிக் கொண்டு சென்றது. ஒரு விவசாயி தாழ்வாக பறந்து செல்லும் அவைகளை பார்த்து விட்டான். பரவாயில்லை, இந்த பறவைகளுக்கும் தவளைக்கும் கூட நல்ல ஐடியா இருக்கிறதே, அருமையாக இருக்கிறது, இந்த ஐடியாவை கொடுத்தது யாரா இருக்கும் என்று அவன் சொன்னான். உடனே தவளைக்கு பெருமை கொள்ளவில்லை. ஒரு மனிதனை நம்மை பாராட்டும் அளவுக்கு நாம் நல்ல ஐடியா கொடுத்து விட்டோமே, யார் இந்த ஐடியா கொடுத்தது என்று கேட்கிறான். எனவே நான் தான் என்று வாயை திறந்து சொன்னது. சொன்ன மாத்திரத்தில் அது அந்த குச்சியை விட்டு கீழ் நோக்கி வந்து விழுந்து செத்தது. நாம் இன்றைக்கு கர்த்தருக்கென்று அநேக காரியங்களை செய்யும்படிக்கு முன்னணியிலே நிற்பவர்கள் யார் இவைகளை எல்லாம் செய்தார் என்று கேட்கும் போதெல்லாம் யாரும் கேட்காவிட்டாலும் நான் தான் செய்தேன், நான் தான் செய்தேன் என்று தங்களை முன்னிலைப்படுத்துவார்கள். உலகத்தில் எந்த வேலையானாலும் உருப்படியான வேலையை யார் செய்தார் என்றால் நான் தான் என்று தங்களை முன்னிலைப்படுத்துவார்கள். கர்த்தருக்கென்று போட்டி போட்டுக்கொண்டு ஊழியம் செய்யலாம். ஒருவரை ஒருவர் மிஞ்சத்தக்கதாக ஊழியம் செய்ய வேண்டும். கர்த்தர் நியமித்த நல்ல பணிகளை செய்ய வேண்டும். ஆனால் நான் தான், நான் தான் என்று எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடாது. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், உங்கள் விசுவாசம் விருத்தியாகும் போது மற்றவர்களுடைய எல்லைகளுக்குள்ளே செய்யப்பட்டவைகளை நாங்கள் செய்ததாக மேன்மை பாராட்டாமல் மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் என்று நம்பிக்கையாயிருக்கிறோம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், உங்களுக்கு முன்பாக எங்களை மறுபடியும் மெச்சிக்கொள்ளாமல் நீங்கள் மேன்மை பாராட்டும்படிக்கு ஏது உண்டாக்குகிறோம். நாம் அநேகர் இணைந்து செய்யும் பணிகளை நாங்கள் செய்தோம், நாங்கள் செய்தோம் என்று எங்களை முன்னிலைப்படுத்தாமல் அதை செய்தவர்களாகிய நீங்களே உங்களை மெச்சிக்கொள்ளும்படிக்கு நாங்கள் விட்டு விடுகிறோம் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். எல்லாரும் செஞ்சாலும் நான் தான் ஐயா துவக்கி வச்சேன், நான் தான் ஐடியா கொடுத்தேன் என்று உங்கள் பெயரை மேன்மைப்படுத்துவதற்கு ஒன்றுமில்லை. நம்மை முன்னிலைப்படுத்துவோமானால், மனுஷர்களாலே வரும் புகழ்ச்சியை தேடுவோமானால் கர்த்தரிடத்திலிருந்து நாம் புகழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியாது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. நான் மிகவும் பிரயாசப்பட்ட பவுலப்போஸ்தலன் தன்னை குறித்து சொல்லும்போது மற்ற அநேகரை காட்டிலும் நான் அதிகம் பிரயாசப்பட்டேன். ஆனாலும் அந்த புகழ்ச்சி எனக்கல்ல, தேவ கிருபையே அப்படி செய்தது. கிருபை எனக்குள்ளே ஊற்றப்படாவிட்டால் இந்த வேலைகள் எதையும் நான் செய்திருக்க முடியாது. எனவே கிருபையை ஊற்றிய தேவனுக்குத்தான் மகிமை உண்டாகட்டும் என்று அவர் சொல்லுகின்றார். ஆம், நாம் எல்லா பணிகளையும் செய்து முடித்தவர்களாக நாம் பிரயோஜனமற்ற ஊழியக்காரர், செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தோம் என்று கர்த்தருக்கு முன்பாக அறிக்கையிடும்போது அவராலே நிறைவான பலன்களை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.